ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக வந்து மறதி வந்து யார் யாருக்கு வந்துட்டு இருந்தது அந்த காலகட்டத்தில்? ஸோ பெரியவர்களுக்கு தான் வந்து அதிகமாக வந்து ஞாபக மறதி வந்துட்டு இருந்தது. ஆனால் இந்த காலகட்டத்தில் யார் யாருக்கு வருதுன்னு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வருது. பெரியவர்களுக்கு வருது, சிறியவர்களுக்கு வருது, குழந்தைகளுக்கு வருது, இளைஞர்களுக்கு வருது. இதுக்கு என்ன காரணம் தெரியுமா? எதனால நமக்கு வந்து ஞாபக மறதி தெரியுமா? நம்ம உடம்புல போதிய ஊட்டச்சத்து இல்லாத ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஞாபக மறதி இருக்கா? இனிமேல் நீங்கள் கவலைப்பட தேவையே கிடையாது. இந்த 7 வகையான உணவுகளை மட்டும் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு என்றைக்குமே வந்து ஞாபக மறதி வரவே வராது. அது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அப்புறம் யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ ஏழாவதுக்கு வந்து உலர்ந்த பழங்கள். இந்த உலர்ந்த பழங்களில் வந்து அதிகமாக வந்து நார்ச்சத்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புரதம் இருக்குது. ஸோ இது என்ன பண்ணுதுன்னா, இந்த பழத்தை நம்ம சாப்பிட்றதுனால நமக்கு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய நினைவாற்றலை வந்து மேம்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் ஞாபக மறதி வந்து குறைக்குது. இதை நம்ம வந்து எப்படி சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா வந்து இரவு நேரத்தில் நல்லா ஊற வச்சுட்டு நீங்கள் காலையில் எழுந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இது நம்ம உடம்புக்கு வந்து அதிகமாக வந்து பலனை தருது. ஆறாவதாக முட்டை. முட்டையில் வந்து அதிகமாக வந்து 13 வகையான புரதம் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா மூளை செல்களுக்கு வந்து ஊட்டம் அளித்து ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் முட்டையை வந்து தினமும் சாப்பிட்றதுனால உடம்புல வந்து அதிகமாக வந்து புரதம் வந்து சேருது. ஐந்தாவதாக மீன். ஸோ மீனில் வந்து அதிகமாக வந்து கொழுப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் புரதம் இருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உடம்புல வந்து ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்மள உடம்புல வந்து யூரிக் ஆசிட் லெவலே வந்து குறைக்குது. நான்காவதாக வந்து dark chocolate. ஸோ சாக்லேட்டில் வந்து அதிகமாக வந்து ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குது, முக்கியமாக வந்து கெஃபைன் இருக்குது. ஸோ இதை நம்ம சாப்பிட்றதுனால என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூளையினுடைய செயல்பாட்டுகளை வந்து அதிகரிக்குது. அதனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி இருந்தால் ஞாபக மறதி வந்து கம்மி பண்ணுது. மூன்றாவதாக beans. இந்த பீன்ஸில் வந்து அதிகமாக வந்து புரதம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வைட்டமின் பி மற்றும் நார்ச்சத்து இருக்குது. ஸோ இந்த பீன்ஸை நம்ம அதிகமாக சாப்பிட்றதுனால என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா ஞாபக மறதி வந்து கம்மிப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் மூளையினுடைய வளர்ச்சிக்கு வந்து அதிகமாக வந்து உதவுது. இரண்டாவதாக தக்காளி. இந்த தக்காளியிலிருந்து அதிகமாக வந்து லைகோபின் இருக்குது. இது என்ன பண்ணுதுன்னா நம்மளுடைய இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம மூளையில் வந்து எந்த மரபணு வந்து செயலிழந்ததோ அந்த மரபணுவை வந்து ஒழுங்குபடுத்தி நமக்கு வந்து ஞாபக சக்தியை வந்து அதிகரிக்குது. முதலாவதாக பழுப்பு அரிசி. ஸோ பழுப்பு அரிசியில் வந்து அதிகமாக வந்து வைட்டமின் பி இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்ச்சத்து இருக்குது. இதில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஹோமோசைசின் இருக்குது. இந்த ஹோமோசைசின் பார்த்தீங்கன்னா ஒரு அமிலம். இது என்ன பண்ணுதுன்னா நம்ம மூளையினுடைய ரசாயனத்தை வந்து மாற்றுது. அப்படி மாற்றுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஞாபக மறதி வந்து கம்மிப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் மூளையினுடைய செயல்பாட்டுக்கு வந்து உதவுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம நினைவு ஆற்றலை வந்து மேம்படுத்துது. ஸோ அதனால் வந்து மறக்காமல் இந்த 7 உணவுகளை வந்து மறக்காமல் சாப்பிடுங்க.